எப்பயுமே ஒரு தாய் தான் தன்னுடைய குழந்தைக்கு பேர் வைப்பாங்க. ஆனால் ஒரு குழந்தை தன்னுடைய தாய்க்கு பேர் வச்ச பெருமை உலகத்திலேயே நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த மாதிரியான செயல் நடந்திருக்கு. அதை செஞ்சு காட்டினது யாருன்னு பார்க்குறீங்களா? நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்தவர் தான். இவரை பற்றி இன்னும் சொல்லணும்னா, அன்னைக்கு இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களையும் ஒரே கட்சி தான் ஆட்சி அமைச்சிட்டு இருந்தது. அந்த விதியை மாற்றி விதிவிலக்காக இருந்தவரும் இவர் தான். ஒரு மாநில கட்சியால் ஆட்சி அமைக்க முடியும்னு செஞ்சு காட்டினதும் இவர் தான். திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற இந்த ஒரு அமைப்பை முதல்ல உருவாக்கி அது பதினெட்டு வருஷம் மக்களுக்காக போராடி அதன் பிறகு அதை அரசியல் கட்சியாக மாற்றி தமிழ்நாட்டை ஆள வச்சதும் இவர் தான். இதுக்கப்புறம் இன்னும் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை, தமிழ் ஆங்கிலம் மட்டும்தான், மூணாவதாக ஒரு மொழிக்கு இடம் இல்லைன்னு அங்கே அனுப்பி வச்சதும் கேட்டு போட்டதும் இவர் தான். இதுக்கும் ஒரு படி மேலே போய் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலப்பு திருமணம். அதாவது கலப்பு திருமணம் உண்மையான பொருள் என்னென்னா, மனுஷன் ஆடு மாடு கோழி பன்னி இதெல்லாம் கல்யாணம் பண்ணால் தான் கலப்பு திருமணம். ஒரு ஆண் இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணாலோ ஒரு பெண் இன்னொரு ஆணை கல்யாணம் பண்ணாலோ அது கலப்பு திருமணம் கிடையாது, அதுதான் திருமணம். இந்த மாதிரி ஜாதி விட்டு ஜாதி, மதம் விட்டு மதம் கல்யாணம் பண்ணால் அது சட்டப்படி செல்லுன்னு சொன்னவரும் இவர் தான். அதுக்கு மேலே ஒரு படி மேலே போயிட்டு சென்னை மாகாணம்னு இருந்த நம்ம மாநிலத்தோட பெயரை மாற்றி தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டந்து, அதான் தன்னுடைய தமிழ் தாய்க்கு தாய்க்கே பெயர் வச்ச பெருமை இந்த மகனுக்கு தான் சேரும். அந்த மகன் யாருன்னு பார்க்குறீங்களா? அவர் தான் பகுத்தறிவு பகலவன், தந்தை பெரியாரோட மானசீக மாணவர், தென்னகத்தின் கதிரவன் அறிஞர் அண்ணான்னு நம்ம எல்லாரும் அன்போடு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த அறிஞர் அண்ணா தான் இதை செஞ்சிருக்காரு. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அறிஞர் அண்ணாவை பற்றி ஒரு கட்டுரை கவிதை எழுதுறாரு. அப்போ அண்ணாவுக்கு எந்த மாதிரியான பெயர்கள்லாம் வைக்கிறாருன்னு நீங்கள் இப்போ தெரிஞ்சுங்க. தலைவர் என்பார், தத்துவ மேதை என்பார், நடிகர் என்பார், நாடக வேந்தர் என்பார், சொல்லாற்றல் சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார், மனிதர் என்பார், மாணிக்கம் என்பார், மாநிலத்து அமைச்சர் என்பார், அன்னை என்பார், அருமொழி காவலர் என்பார், அரசியல் ஆதரவு என்பார். அத்தனை பேரையும் தனித்தனியே அழைப்பதற்கு நேரமற்று அங்கத்து உணர்வாலே நம் அண்ணாவானார் அப்படின்னு அண்ணாவை புகழ்ந்து பாடியிருப்பார். இந்த அண்ணா செய்த சாதனைகள் ஒன்று ரெண்டில் ஏராளமாக நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இருந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் திமுகன்ற இந்த கட்சி அறிஞர் அண்ணா உருவாக்கும் போது தன்னுடைய மனசில் என்ன நினச்சி உருவாக்கியிருப்பார்? இந்த கேள்வி தான் எனக்குள்ளே எப்பயுமே ஓடிட்டு இருக்கும். அதுக்கான விடையாக நான் இதை தான் பார்க்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்னைக்கு தமிழ்நாட்டை திமுக ஆட்சி செஞ்சிட்ருக்கு. இதே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி திமுக தமிழ்நாட்டுடைய ஒரு எதிர்கட்சி. இதே பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி திமுக ஆளுங்கட்சியும் கிடையாது, எதிர்கட்சியும் கிடையாது. இதே ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி திமுக ஒரு அரசியல் கட்சியே கிடையாது. ஆனால் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்தும் இப்போ வரையிலும் தமிழர்களுக்கு, தமிழ் மொழிக்கு, தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல வந்து நிற்கக்கூடிய ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். பணத்துக்காக பதவிக்கு விலை போகாத இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சினா அது திராவிட முன்னேற்ற கழகமாக மட்டும்தான் இருக்குன்னு இந்த எண்ணத்தில் தான் அறிஞர் அண்ணா இதை உருவாக்கியிருப்பார் நான் நம்பினேன். ஜாதி பின்னாடியும் மதம் பின்னாடியும் பணத்து பின்னாடியும் பதவி பின்னாடியும் போகாத மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு கட்சியாக, சமத்துவம் பேசக்கூடிய ஒரு கட்சியாக, சமூக நீதி பேசக்கூடிய கட்சி, சகோதரத்துவமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கணுன்ற எண்ணத்தால் மட்டும்தான் அறிஞர் அண்ணா இந்த கட்சியை உருவாக்குனார்.
இந்த கட்சியும் இப்போ வரையிலும் இப்படி தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்தியாவில் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு முன்னேறி இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, கலைஞர். இவங்க மட்டும் இல்லை, பல தலைவர்கள் இருக்காங்க. இவங்களை பற்றியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றியும் தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நமக்கு இன்னொரு வேலையும் இருக்குது. அது என்னன்னு பார்க்குறீங்களா? மலையெல்லாம் மதத்தை பாடும் தமிழர், கலையெல்லாம் அகத்தை பாடும், கடல் அலையெல்லாம் இலங்கையாலும் பகையோர் கொலையெல்லாம் நடுங்கி ஓடும். இந்த மாதிரி நிறைய நீண்ட நெடிய வரலாறு இருக்குது. இதை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரையிலும் நான் உங்களின் Pagalavan Tamil.